Hello F M நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆர்ஜே திரு. இன்றைக்கி நான் நம்ம சென்னை தீவுத்திடலில் நடக்கிற தமிழ்நாடு மீன்வள திருவிழா மற்றும் பிரான் ஃபெஸ்ட் அங்கே தான் வந்திருக்கோம். சென்னையிலேயே ஃபர்ஸ்ட் டைமாக இப்படி ஒரு மீன்வள திருவிழா நடக்குது. அண்ட் இதை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து இனாகிரேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இந்த ஃபெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கும் பார்த்து ரசிக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அங்கே ஒரு ஆர்டிஃபிஷியல் பாண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் நிறைய மீன்களும் இருக்குது. அதில் வந்து கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு போகிறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அது போக கிட்டத்தட்ட இருபது ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. அது எல்லாத்துலேயும் விதவிதமான சீ ஃபுட்ஸ் இருந்தது. குறிப்பாக இறால் தான் அதிகமாக இருந்தது. ஸோ இதோட பேரே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மீன்வள திருவிழா மற்றும் பிரான் ஃபெஸ்ட். இறால் தொக்கு, இறால் பிரியாணி, இறால் வடைன்னு சொல்லிட்டு ப்ரானில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குமோ எல்லாமே இங்கே இருந்தது. ஸோ சீ ஃபுட் லவர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஒரு மூணு நாள் உங்களுக்கு ஒரு செம்ம ஃபெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ வகையான சீ ஃபுட்ஸ் ஒரு மூணு நாள் ஒரே இடத்துல காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் கிடைக்குதுன்னா சும்மாவா? ஸோ யாருக்காவது ப்ரான் வளர்ப்பை பற்றியோ அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஐடியா கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த தமிழ்நாடு மீன்வள திருவிழாவுக்கு விசிட் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து மீன்களை விற்பனையும் செய்கிறாங்க. சாப்பிட்ற ப்ரானில் மட்டும் இல்லை, இந்த விற்கப்படுற மீன்கள்லையும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது போக மீன்களை காட்சிப்படுத்தியும் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் உள்ளே போகிறீங்க அப்படின்னா ஒரு நாள் முழுக்க உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. இந்த தமிழ்நாடு மீன்வள திருவிழா மற்றும் ப்ரான் ஃபெஸ்ட் ஜூன் ஃபர்ஸ்ட் வரைக்கும் நடக்குது. மறக்காமல் விசிட் பண்ணுங்கள்.